ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Dharshini Vannangal. இன்னைக்கு சேலஞ்ச் என்னன்னா
உப்பு தண்ணி குடி.
இந்த 4 கிளாஸ்லேயும் உப்பு தண்ணி வந்து இல்லை, ஏதாவது ஒரு கிளாஸில் மட்டும் தான் தண்ணி இருக்குது, உப்பு தண்ணி. இப்போ வந்து இதில் யாருக்கு அந்த உப்பு தண்ணி போக போகுதுன்னு நம்ம பார்ப்போம்.
ஐயோ, எனக்கு என்ன
இவ ஒருத்தி
இதுதானே இருக்கு லாஸ்ட் கிளாஸ்.
அது குடிச்சிட்டாங்க ஆல்ரெடி இந்த தண்ணி.
இதுவா? ஐயா, ரொம்ப ஓவரா பண்ணாங்க எனக்கு.
அப்போது யாருக்கு வந்தது உப்பு தண்ணி?
நீ தான் கண்டுபிடிக்கணும் கிட்ட.
ஓ, நான் தான் கண்டுபிடிக்கணுமா? என்ன மாட்டி விட்டீங்களா? யாருக்கு வந்திருக்கோம் உப்பு தண்ணி? ஜித்து.
இல்ல, தப்பு.
ஓகே, இந்த சேலஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல்.